முன்னாள் பணிப்பாளர் நிலு தில்ஹார விஜேதாச கைது. அரச பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் பணிப்பாளர் நிலு தில்ஹார விஜேதாச லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். 2019ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான சிறி கொத்தாவில் இடம்பெற்ற புனரமைப்பு பணிகளில் அரச பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் ஊழியர்களை முறைகேடாக பயன்படுத்தி அரசாங்கத்திற்கு நிதி இழப்பு ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் பேரிலே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சீரற்ற காலநிலை. பருவ பெயர்ச்சி மழை காரணமாக கடந்த ஆண்டு இடைநிறுத்தப்பட்டது போல இந்த ஆண்டு காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை இடைநிறுத்தப்படாது என அந்த கப்பல் நிறுவனத்தின் இலங்கைக்கான பொறுப்பாளர் KM Jayaseelan தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திலுள்ள தனியார் விடுதி ஒன்றில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார். சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகில் கேரளா கஞ்சா மீட்பு, இருவர் கைது. கிளிநொச்சி பூநகரி பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட சங்குப்பிட்டி பாலத்திற்கு அண்மித்த கௌதாரிமுனை பகுதியில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து 40 கிலோ மற்றும் 400 கிராம் உள்ளடங்கிய கேரளா கஞ்சாவும் அதனை சூட்சுமமாக கடத்தி செல்ல முற்பட்ட கூலர் வாகனமும் மீட்கப்பட்டுள்ளது. இராணுவ புலனாய்வாளர்கள் வழங்கிய தகவலுக்கமைய கிளிநொச்சி விசேட அதிரடிப்படையினர் நேற்று மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் மூலம் கூலர் ரக வாகனமொன்றில் சூட்சுமமான முறையில் கொண்டு செல்லப்பட்ட 4 கிலோ 400 கிராம் எடை கொண்ட 22 கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. வெதுப்பக பொருள் போர்வையில் கஞ்சா விற்பனை. வெதுப்பக உற்பத்திகள் விற்பனை என்ற போர்வையில் கஞ்சா கலந்த மனத மோதக போதைப் பொருளை விற்பனை செய்து வந்த 56 வயதுடைய நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நோட்டன் பிரிட்ஜ் பொலிசாரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். லொறி ஒன்றின் வெதுப்பக உற்பத்தி பொருள் விற்பனை என்ற போர்வையில் கஞ்சா கலந்த மதன மோதக போதைப் பொருள் விற்பனை செய்யப்படுவதாக புலனாய்வு பிரிவுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இஷாரா செவ்வந்தி மீதான விசாரணைகள் தொடர்பில் வெளியான தகவல். நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இஷாரா செவ்வந்தி உட்பட 6 சந்தேக நபர்களிடமும் 3 பொலிஸ் குழுக்கள் விசாரணை நடத்தி வருகின்றன. கொழும்பு நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கனேமுல்ல சஞ்சீவ கொலை விவகாரம் தொடர்பில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நேற்றைய தினம் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவர் உட்பட 6 பேர் மீது 3 குழுக்களை கொண்ட போலீஸ் விசாரணைகள் நடத்தி வருகின்றனர்.